பார்க்காமலே இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சது, செட் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு நம்ம காதல் கோட்டை படத்தில் அஜித்தும் தேவயானி பார்க்காமலே லவ் பண்ணுவாங்களா அந்த மாதிரி ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஸோ பார்க்காமலே ஒரு ப்ராஜெக்டை வந்து கதை கேட்டு அவர் ஓகே பண்ணியிருக்காருன்னா அந்த கதை மேலேயும் அந்த டைரக்டர் மேலேயும் எவ்வளோ நம்பிக்கை இருக்கும் இல்லை? ஸோ அதுக்காக அவர் அவருக்கு ஒரு சின்ன கிளாப் பண்ணலாம். ஆக்சுவலாக ஜெயஸ் சார் கூட நானும் ஒரு தடவை ஃபோனில் பேசியிருக்கேன். ரொம்ப ஃபஸ்ட் படம் பண்ணுறாரே, இவருக்கு என்ன பெருசாக தெரியும் சினிமா பற்றி அப்படின்னு நினச்சி பேச ஆரம்பித்தேன். ஆனால் நிறைய பேசினார். ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நேரம் பேச ஆரம்பிச்சிட்டோம் ஃபோன்லேயே. ஸோ நானும் இப்போ தான் அவரை ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணேன். Thank you so much sir. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு படத்தை பண்ணியிருக்கீங்க, அதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். காயல் படம் வந்து எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது என்னென்னா அந்த டைட்டில். அது நீங்கள் படம் பார்த்தா தான் தெரியும். அந்த படத்துக்கும் கதைக்கும் அந்த டைட்டிலும் நம்மளாம் தலையை தலையை உடச்சிக்குவோம், பழைய படத்துலேருந்து என்ன பாட்டை வச்சு டைட்டில் வைக்கலாம் அப்படிலாம் யோசிப்போம். பேக் வாட்டர்னு நினைக்கிறேன், கடல் கடல் சார்ந்த இடமும். அது இல்லாமல் அந்த கடல் சார்ந்த இடம், கடல்லேருந்து பிரிஞ்சு வந்து தனியாக ஒரு நீர்ப்பரப்பு இருக்கும்ல, அதை கூட காயல்னு சொல்லுவாங்க, பேக் வாட்டர் மாதிரி. அது வந்து நான் படம் பார்த்து முடிச்சுட்டு வந்தோன்னே ஐயோ காயல்னு இது அர்த்தமா, அப்போ எவ்வளோ அழகாக யோசிச்சிருக்காங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அந்த டைட்டில் பார்க்கும்போது ரொம்ப பொறாமையாகவும் இருந்தது. ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளரோ இல்லை ஒரு கவிஞரோ தான் இந்த மாதிரி ஒரு டைட்டில் யோசிக்க முடியும். ஸோ அந்த டைட்டில் மட்டும் இல்லை, அந்த படம் நான் பார்த்துட்டேன், அதனால் நான் தைரியமாக பேசுவேன். இந்த படம் வந்து நிஜமாகவே ஒரு கவிதை மாதிரி இருந்தது. நீங்களும் பார்க்கணும், இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். தமயந்தி மேம் வந்து எனக்கு எப்படி தெரியும்னா, நாங்கள் வந்து ஹாட் ஸ்டாருக்காக ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு. அப்போ தான் அவங்கள மீட் பண்ணோம். நிறையா ஒர்க் பண்ணியிருக்கோம். அவங்களோட எழுத்துக்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு சோஷியல் மெசேஜ் ஒரு இது இருக்கும், ஒரு சின்ன அரசியல் இருக்கும், ரொம்ப நுணுக்கமாக எழுதுவாங்க. நிறைய பாடல்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து எனக்கு பெரிய சந்தோஷம் என்னென்னா, அவங்க டைரக்ஷன் பண்ணது தான். எனக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம்ஸில் அவங்க வந்து முக்கியமான இடத்துல அவங்க இருக்கணும்னு எனக்கு மிகப்பெரிய ஆசை. ஸோ அதாவது கமர்ஷியல் படங்களும் நிறைய பண்ணணும், முன்னணி இடத்துல அவங்க வரணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அது இல்லாமல் இந்த படத்தில் ஆக்ட் பண்ண ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனுவல் மேமோட மலையாள படங்கள் நிறைய நான் பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவங்கள. எனக்கு தெரிஞ்ச அயலிக்கு முன்னாடிலாம் இது பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக இருந்தது பர்ஃபார்மன்ஸ், எல்லாரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. லிங்கேஷ் அவரும் தெரியும், பரியேறும் பெருமாளை பார்த்துருப்பீங்க, மிரட்டியிருப்பார். ஸோ எல்லாத்துக்குமே இந்த படத்தில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். டெக்னீஷியன்ஸ் மெயினாக வந்து கேமராமேன் கார்த்திக், நீங்களே விஷுவல்ஸ் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு அவர் அவரோட ஒர்க் பிடிக்கும், அவரையும் தெரியும். இந்த படத்துக்கு அப்புறம் நீங்களும் வேறு லெவல் போயிடுவீங்க. என்னோட வாழ்த்துக்கள். மியூசிக் டைரக்டர் நிஜமாவே இதெல்லாம் மேடைக்காக சொல்லலை, நீங்களே பாட்டு கேட்டிருப்பீங்க, சூப்பராக இருந்தது.
திருச்சிற்றம்பலத்தில் தேன்மொழி சாங் எவ்வளோ ஹிட் ஆச்சோ அதை விட இந்த பாட்டு ஹிட் ஆகணும்னு நான் வந்து வாழ்த்து சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறம் நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும். எடிட்டரும் இதில், ஏன்னா இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்தே தெரியும் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதை திரும்ப ப்ராசஸ் பண்ணுறதுக்கும் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் எவ்வளோ போராடிட்டு இருக்காங்க. நிஜமாகவே சொல்கிறேன், அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுக்காகவே வந்து எல்லாருமே பத்திரிகையாளர்கள்லேருந்து எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஆம், ஆஹ் என்னோட சின்ன வேண்டுகோள் அது. ஸோ இந்த படத்தில் வேலை செஞ்ச எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, thank you.